திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை ஒன்றியம் செம்பட்டியில் பாராளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி சார்பில் திண்டுக்கல் தொகுதியில் வெற்றி பெற்ற சிபிஐஎம் வேட்பாளர் சச்சிதானந்தம் எம்பி பொதுமக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் கூட்டம் திமுக ஒன்றிய செயலாளர் சவுந்தரபாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பேசிய எம்பி சச்சிதானந்தம், திண்டுக்கல்லில் விரைவில் ரூபாய் 292 கோடி மதிப்பில் புதிய மத்திய அரசின் சிறப்பு பல்நோக்கு மருத்துவமனை கொண்டு வரப்பட உள்ளது. திண்டுக்கல்லிலிருந்து சபரிமலைக்கு புதிய ரயில் பாதையும், திண்டுக்கல் காரைக்குடி ரயில் பாதையும் கொண்டு வரப்பட உள்ளது. அதற்காக அனைத்து பணிகளும் விரைவில் துவங்கப்பட உள்ளது. தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதி வருடத்திற்கு 3 கோடிகள் ஒதுக்கப்பட்டு வரும் நிலையில், பாராளுமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியை 5 கோடியிலிருந்து 20 கோடியாக உயர்த்தி வழங்க கோரிக்கை வைத்துள்ளோம். இதன் மூலம் திண்டுக்கல் மாவட்டத்தில் கிராமங்களில் தோறும் அடிப்படை வசதிகளையும் உள்கட்டமைப்புகளையும் செய்து தர நடவடிக்கை எடுக்கப்படும் என பேசினார். மேலும் அந்த கூட்டத்தில் திமுக நிர்வாகிகள், சிபிஐஎம் நிர்வாகிகள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அதற்கான ஒரு சிறப்பு பல்நோக்கு மருத்துவமனை உருவாக்குவதற்கு 292 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மத்திய அரசினுடைய பிரதம மந்திரி ஜன்விகாஸ் காரியக்கிரம் என்ற ஒரு திட்டத்தின் கீழே இதய சிகிச்சை மேற்கொள்வதற்கு, சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்வதற்கு, புற்றுநோய் சிகிச்சை செய்வதற்கு, மூளை நரம்பியல் சிகிச்சை உள்ளிட்ட தலைக்காய சிகிச்சை எல்லாம் செய்வதற்கான ஒரு புதிய திட்ட முன்மொழிவை உருவாக்கி இன்னும் ஓராண்டு காலத்திலே நம்முடைய மாவட்டத்திலே இந்த திட்டம் சிறப்பு பல்நோக்கு மருத்துவமனை இங்கே துவங்கப்பட இருக்கிறது என்ற ஒரு இனிப்பான செய்தியை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதே போல நம்முடைய திண்டுக்கல்லிலே இருந்து சபரிமலைக்கான ரயில்வே திட்டம் என்பதை திண்டுக்கல் சட்டமன்ற உறுப்பினராக, பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய நானும், தேனி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் தங்கத்தமிழ் செல்வன் அவர்களும் பாராளுமன்றத்தில் எழுப்பி அந்த பிரச்சனையும் எதிர்காலத்தில் இந்த சபரிமலைக்கான ஒரு ரயில்வே திட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சியும் எடுத்திருக்கிறோம். அதே போல திண்டுக்கல்லில் வந்து நான் கடந்த வாரத்திலே நம்முடைய ரயில்வே துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களை சந்தித்து நான் கேட்டுக்கொண்ட போது, நான் கேட்டுக்கொண்டு இந்த ஊருக்கு வருவதற்கு முன்னாலேயே இந்த திட்டம் ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது என்ற ஒரு செய்தியை எனக்கு கடிதம் மூலமாக தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தி.